بسم الله الرحمن الرحيم.
குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். மரணத்தை நிச்சயமாக ஒவ்வொரு ஆத்மாவும் சுவைத்தே தீரும். மரணத்தை சுவைக்கும், மரணத்தை அடையும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். எங்கே இருந்தாலும் எந்த இடத்திலே வசித்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணத்தை ஏற்படுத்துவான். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. பலமான இரும்பு கோட்டைக்குள் நீங்கள் இருந்தாலும் சரி, அங்கேயும் உங்களை மரணம் சந்திக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். எந்த மரணத்தை கண்டு நீங்கள் விரண்டு செல்லுகின்றீர்களோ அந்த மரணம் உங்களை சந்திக்க வரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ஒரு தவணையை வைத்திருக்கின்றான். அந்த தவணை வந்தால் லா யஸ்தகிரூன ஸாஅத வலா யஸ்தக்திமூன். அல்லாஹ் ஒரு நிமிடம் முற்படுத்தவும் மாட்டான், ஒரு நிமிடம் பிற்படுத்தவும் மாட்டான். அல்லாஹ் நியமித்த நேரம் வந்தால் நிச்சயமாக அவர் மரணத்தை அடைந்தே தீருவார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். மரண நேரம் வந்தால், மரணத்துடைய நிலைமை வந்தால் மனிதன் நிச்சயமாக அந்த மரணத்திலிருந்து தப்ப வேண்டும் என்று முயற்சி செய்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்லுகின்றான். கல்லா இதா பலகத்தி தராகி வகீல மன் ராக். மனிதன் கேட்பான், அவனுடைய தொண்டை குழியை உயிர் அடைக்கும் பொழுது கேட்பான், யாராவது ஓதி பார்ப்பவர்கள் இருக்கிறார்களா? இந்த மரணத்திலிருந்து எனக்கு விடுதலை அளிப்பதற்கு யாராவது இருக்கிறார்களா என்று மனிதன் கேட்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அது ஒருபோதும் நடக்காது. அல்லாஹ் நியமித்த தருணம் வந்தால் எந்த இராணுவ பட்டாளங்கள் சூழ்ந்தாலும் சரி, எத்துணை மருத்துவர்கள் முயற்சி செய்தாலும் சரி, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவனை எடுத்து சென்றாலும் சரி, அல்லாஹ் நியமித்த நேரம் வந்துவிட்டால் அதை யாரும் பிற்படுத்த முடியாது, யாரும் அதை முற்படுத்தவும் முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆன் வசனங்களிலே எமக்கு தெளிவுபடுத்துகின்றான். ஆனால் எப்போது மரணம் வரும், எந்த நேரத்திலே மரணம் வரும், இதாவது யாருக்காவது தெரியுமா? இந்த கல்வியாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்காவது கற்றுக் கொடுத்தானா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா. நாளை நான் என்ன செய்வேன், எதை சம்பாதிப்பேன் என்று எந்த ஒரு ஆத்மாவும் சொல்ல முடியாது, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது. வமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத். யா அல்லாஹ், எந்த ஒரு ஆத்மாவிற்கும் தெரியாது அது எந்த இடத்திலே மரணிக்கும் என்று. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். எந்த இடத்திலே அந்த ஆத்மா மரணிக்கும் என்று எந்த ஒரு ஆத்மாவிற்கும் தெரியாது. அவன் சொகுசாக வீடுகளிலே அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது மரணிக்க வேண்டும் என்று எண்ணும் காரணத்தால் அவனுக்கு மரணம் வருமா? அல்லாஹ் அறிந்தவன். அவன் எங்கே சென்றாலும் சரி, எந்த இடத்திலே சென்றாலும் சரி, அல்லாஹ் எதை நியமித்து வைத்திருக்கின்றானோ நேரமாக இடமாக அந்த நேரத்தில் அந்த இடத்தில் மரணம் அவனை சந்திக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணத்தை பற்றி நாம் அடிக்கடி கேள்விப்படுகின்றோம். இந்த மரண செய்தியை நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் ஒரு மனிதன் எந்த நிலையில் மரணிக்கின்றானோ அதே நிலையில்தான் நாளை மறுமையிலே எழுப்பப்படுவான் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்திகளை எல்லாம் நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பாவங்களிலேயே நம்முடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. என்ன எண்ணம்? இன்று விடலாம், நாளை விடலாம், நாளை விடலாம் என்று எம்முடைய பாவங்களுக்கு நாமே ஒரு தேதியை நிர்ணயித்து அதன்படி நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் யாருக்கு தெரியும், யாருக்கு தெரியும்? இந்த பாவத்திலிருந்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடி அல்லாஹ்விடத்திலே திரும்பியதற்கு பிறகுதான் எனக்கு மரணம் வரும் என்று யார் சொல்ல முடியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வலைஸத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத். பாவங்கள் செய்யும் நிலையிலே பாவங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு மரணம் வந்தால் அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், இப்போது நான் தௌபா செய்கிறேன், இப்போது விலகுகிறேன், இந்த தௌபாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிக்க மாட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சபையுடைய நோக்கம் என்னவென்றால், மரணம் அடைய போகிறோம் என்று எல்லோருக்கும் தெரியும், எல்லோரும் அறிந்ததுதான். நான் நிச்சயமாக மரணம் அடைவேன் என்று எல்லோரும் நம்புகிறார்கள். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று நம்பாத கூட்டம் இருக்கிறது. ஆனால் மரணத்தை யாராக இருந்தாலும் நம்பத்தான் செய்கிறார்கள். இந்த மரணத்தை எல்லோரும் நம்பினாலும் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் மரணத்தை பற்றி அச்சம் இருக்காது. ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் நான் மரணமாக போகிறேன் என்ற பயம் இருக்காது. ஏனென்றால் ஒரு முஸ்லிம் மரணத்தை பயப்பட மாட்டான், எந்த நிலையில் மரணிப்பேன் என்பதைத்தான் பயப்படுவான். திரும்ப சொல்கிறேன், ஒரு முஸ்லிம் மரணத்தை அஞ்ச மாட்டான், ஒரு முஸ்லிம் எந்த நிலையில் நான் மரணிப்பேன் என்பதைத்தான் பயப்படுவான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் ஒருவர் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்ன மஇய கௌமன் யுஹிப்பூனல் மௌத கமா துஹிப்பூனல் ஹம்ர வல் ஹயாத. கடிதம் எழுதினார்கள் மிகப்பெரிய அரசர்களுக்கு, நீங்கள் எப்படி மதுவையும் இந்த உலகத்தையும் நேசிக்கின்றீர்களோ அது போன்று மரணத்தை நேசிக்கக்கூடிய கூட்டத்தை நான் வைத்திருக்கிறேன் என்று. அதனால் ஒரு முஸ்லிம் மரணத்தை அஞ்ச மாட்டான், ஒரு முஸ்லிம் மரணத்தை பயப்பட மாட்டான். ஆனால் எந்த நிலையில் மரணிப்பான் என்பதைத்தான் அவன் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருப்பான். கண்ணியத்துக்குரியவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நான் தொழுகிறேன் இப்போது, ஆனால் ஒரு வக்து தொழுகையை தவற விட்டிருப்பேன். அந்த நிலையில் எனக்கு மரணம் வந்தால் நான் யார்?
பாவங்கள் செய்து கொண்டே இருப்பேன், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதற்கு நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பேன், நாளை செய்யலாம் நாளை செய்யலாம் என்று. அந்த தௌபாவை நான் கேட்பதற்கு முன்னால் எனக்கு மரணம் வந்து விட்டால் என் நிலை என்ன என்று என்றைக்காவது யோசித்தோமா? நாளை மரணமானால் என் நிலை என்ன? இந்த பாவங்களுக்கெல்லாம் நான் தௌபாவை முடித்து விட்டேன் அல்லாஹ்விடத்திலே, இந்த பாவங்களை விட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி விட்டேனா என்று ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னை கேட்டுக்கொண்டால் இந்த முஸ்லிம் சமூகம் எவ்வளவு பாவங்கள் இருந்து சுத்தமாக இருக்கும். இந்த செய்தியை உங்கள் மனதிலே பதிய வைப்பதற்காக மக்காவிலே ஆபுஹா என்ற ஒரு இடத்திலே நடந்த ஒரு செய்தியை ஒரு ஷேக் அவர்கள் கூறியதை ஆதாரபூர்வமாக உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். ஆபஹா என்ற இடத்திலே ஒரு திருமண சபை நடக்கிறது. அன்று இரவு அந்த பெண்ணுக்கு திருமணம். அப்போது அந்த பெண் மகரிப் தொழுகையை முடித்துவிட்டு உடலெல்லாம் அலங்காரம் செய்துவிட்டு திருமணத்திற்காக தயாராகுகின்றாள். ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் அவள் தன்னை அலங்கரித்ததற்கு பிறகு மீண்டும் அதானுடைய சப்தம் கேட்கிறது இஷாவுடைய தொழுகைக்காக. தன் தாயிடத்திலே அந்த பெண் செல்லுகிறாள். சென்று கூறினாள், தாயே, தொழுகைக்கு அதான் சொல்லப்பட்டு விட்டது, கீழே என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நான் தொழுகையை முடித்து வந்து விடுகிறேன் என்று. அப்போது அந்த தாய் சொன்னார்கள், மகளே, விளையாடுகிறாயா? உது செய்ய வேண்டும். நீ உது செய்தால் நீ போட்ட அலங்காரம் எல்லாம் கலைந்து விடும், அழிந்து விடும். அதற்கு பிறகு மீண்டும் எப்படி போடுவது? நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அனுமதியை மறுக்கிறார்கள். அந்த தாய் சொல்லுகிறார்கள், தாயே, அந்த பிள்ளை சொல்லுகிறார்கள், தாயே, நான் அழகில்லாமல் அலங்கோலமாக இருந்தால் இவர்கள் கண்களுக்கு வேண்டுமானால் நான் அலங்கோலமாக தெரியலாம், ஆனால் தொழுகையை நிறைவேற்றி அந்த சபைக்கு வந்தால் அல்லாஹ்வின் கண்களுக்கு முன்னால் அழகாக தெரிவேனே என்று சொல்லுகிறார்கள். அந்த தாயிடத்திலே கடுமையாக போராடுகிறாள் அந்த பெண்மணி. அந்த பெண்ணை தாய் மறுத்து கொண்டு ஏதோ செய்து கொள் என்று விட்டுவிட்டு சென்று விடுகிறாள். அந்த பெண்ணோ உதுவை செய்துவிட்டு இஷாவுடைய தொழுகைக்கு தயாராகி தொழுது கொண்டிருக்கிறார்கள். நீண்ட நேரமாகியும் பிள்ளை வராததை நினைத்து அந்த தாய் அந்த சபைக்கு அந்த அறைக்கு சென்று பார்த்தால் அந்த பிள்ளை சுஜூதிலே மரணமாகி இருக்கிறாள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த செய்தி எப்படி நடந்தது? ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பெண்ணுக்கு இப்படி மரணத்தை கொடுத்தான்? ஒருவேளை அந்த பெண் தொழுகை நிறைவேற்றாத நிலையிலே அல்லாஹ் மரணத்தை கொடுத்திருந்தால், ஆனால் அல்லாஹ் இப்படி மரணத்தை கொடுத்ததுடைய காரணம் என்ன? அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள் இதை பற்றி தான். இதா அராதல்லாஹு பிஅப்தின் கைரா இஸ்தஅமலஹு.
ஒரு அடியானுக்கு, கொஞ்சம் கேளுங்கள் இந்த ஹதீஸை, என்னுடைய உள்ளத்திலே உங்களுடைய உள்ளத்திலே இதை பதிய வையுங்கள். ஒரு அடியானுக்கு யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நலவை நாடிவிட்டால் அவனை செயல்களை செய்யப்படக்கூடியவனாக அல்லாஹ் மாற்றுவான். அவனை நல்ல காரியங்களை செய்வதற்காக அல்லாஹ் அவனை தயாராக்குவான். எப்படி சஹாபாக்கள் கேட்டார்கள், எப்படி அல்லாஹ்வுடைய தூதரை செயல்களை செய்பவனாக மாற்றுவான்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுவஃபிகுஹு லிஅமலின் ஸாலிஹின் கப்லல் மௌத், யுவஃபிகுஹு லிஅமலின் ஸாலிஹின் கப்லல் மௌத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு அருள் செய்வான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு அருளை ஏற்படுத்துவான் மரணத்திற்கு முன்னதாக நல்ல செயலை செய்வதற்கு. மேலும் சில ஹதீசுகளிலே மரணத்திற்கு முன்னதாக நல்ல செயலை செய்ய வைத்து அதே நிலையிலேயே அவனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யோசித்து பாருங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். ஆனால் அல்லாஹ் அந்த நலவை நாடுகின்ற கூட்டத்தில் என் பெயரை அல்லாஹ் பதிந்திருப்பானா? நானும் அப்படிப்பட்ட நிலையில்தான் மரணிப்பேனா என்று பார்க்கலாம். நீங்கள் பலர் சுஜூதிலே மரணமாகி இருப்பார்கள், பலர் தொழுகையின் நிலையிலே மரணமாகி இருப்பார்கள். இப்படியெல்லாம் நீங்கள் கேள்விப்படலாம் நல்ல மரணங்களை. இவர்களையெல்லாம் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். இவர்கள் பாவம் செய்யக்கூடிய நிலையிலே இவர்களுடைய உயிரை கைப்பற்றுவதை அல்லாஹ் விரும்பவில்லை. இவர்கள் பாவத்தை, குற்றத்தை, அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருக்கும் நிலையிலே இவர்களுடைய உயிரை கைப்பற்றுவதை அல்லாஹ் விரும்பவில்லை. யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவர்களை நல்ல செயல்கள் செய்யக்கூடிய நிலையிலேயே அல்லாஹ் அவர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அளிப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மஹ்ஷர் மைதானத்திலே ஒரு கூட்டம் தல்பியாவை படித்துக் கொண்டு எழுந்து வரும் கபர்களில் இருந்து, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று தல்பியாவை படித்துக் கொண்டு வரும். இவர்கள் யார்? யார் இவர்கள்? ஹஜ்ஜிலே மரணமானவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சில பல ஹதீசுகளிலே சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள், நல்ல செயல்களை செய்பவர்கள் அதே நிலையிலேயே நாளை மறுமையிலே எழுப்பப்படுவார்கள் என்று. என் மரணத்துடைய அந்த நிலைமை இதை இப்படிப்பட்ட நிலையிலே வருமா? யோசித்து பாருங்கள். நான் தொழுகையை சரியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் பொழுது மரணமானால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஒரு தொழுகையை விட்டு தொழுது கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது மரணம் வந்தால் பாவங்கள் செய்துவிட்டு நான் விலகிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு முறை செய்து கொள்ளுவோம் என்று இறங்கும் பொழுது அதே பாவத்திலே என் மரணம் வந்தால் என் நிலை என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த செய்தியை மனதிலே பதிய வையுங்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். அல்லாஹ்விடத்திலே நபிமார்கள் துஆ செய்தார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹுவை அழைத்து சொன்னார்கள், தவஃபனி முஸ்லிமா, யா அல்லாஹ் என்னை மரணமாக்கும் பொழுது முஸ்லிமாக மரணிக்கவே யா அல்லாஹ். யார் சொல்கிறார்கள்? ஒரு நபி, அல்லாஹ்வுடைய நேசர், அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்குரியவர். அவர்கள் சொல்லுகிறார்கள், தவஃபனி முஸ்லிமா, யா அல்லாஹ் என்னை முஸ்லிமாக மரணிக்க வை யா அல்லாஹ், நாளை மறுமையிலே நல்ல கூட்டத்தோடு சாலிஹீன்களோடு என்னை சேர்த்து விடு யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே கடைசி துஆவாக கேட்பார்கள், யா அல்லாஹ் நாளை மறுமையுடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்து நல்ல மனிதர்களுடைய கூட்டத்தில் என்னை சேர்த்து விடு யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். ஆனால் நாம் எமக்கு யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தின் ஆசை, இந்த உலகத்தின் மயக்கம், செல்வத்தையும் இந்த உலக வசதிகளையும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நம்மை மறக்கடிக்க செய்துவிட்டது மரணத்தை, மரணத்தின் நிலைமையை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணத்துடைய நேரம் வந்தால் அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சக்கராத்துல் மௌத் சக்கரத்துல் மௌத், மரணத்துடைய மயக்கமான நிலை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த இறுதி நிலையை பார்த்ததற்கு பிறகு வேறு யாருக்கு இது வந்தால் என்ன, இது யாருக்கு இது ஏற்பட்டால் பரவாயில்லை என்ற ஒரு எண்ணம் என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்டது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்லுகிறான். அல்லாஹ் கூறுகின்றான், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம், தொண்டை குழியை உயிர் அடைக்கும் பொழுது, வஅன்தும் ஹீனைதின் தன்துரூன் வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். நீங்கள் அந்த நிலையிலே அவனை பார்த்து கொண்டிருப்பீர்கள், அந்த நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் நானோ உங்களை விட மிக அருகாமையிலே நான் இருக்கின்றேன், ஆனால் உங்களால் அதை பார்க்க இயலாது. ஃபலௌலா இது குன்தும் கைர மதீனின் தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் சவால் விடுகின்றான், அந்த நிலையிலே நீங்கள் இருக்கின்றீர்களே, அந்த நிலையிலே நான் அவன் உயிரை கைப்பற்றுவதற்காக ஏவி இருக்கின்றேன். நீங்கள் உங்களுக்கு சக்தி இருந்தால், ஆற்றல் இருந்தால் அந்த உயிரை மீண்டும் அதற்குள் நீங்கள் செலுத்தி பாருங்கள், அதை நீங்கள் திருப்பி பாருங்கள். நான் எடுத்த அந்த உயிரை நீங்கள் மறுபடியும் அந்த கூட்டிற்கு, அந்த உடம்பிற்குள் விட்டு பாருங்கள். தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் ஆற்றல் இருக்கிறது என்று கூறுவதில் உண்மையாளர்கள் என்றால் அதை செய்து பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணத்துடைய நிலைமை வந்தால் இந்த உலகத்தை விட்டு அவன் கடைசியாக பார்வையை பார்த்து பிரிய வேண்டும். அதற்கு பிறகு அவனால் இந்த உலகத்தை பார்க்க இயலாது. அதுதான் அவனுடைய கடைசி பார்வை. அல்லாஹுடைய தூதர் அந்த பார்வையை பற்றி தான் சொன்னார்கள். யாருடைய உயிர் கைப்பற்றப்படுமோ அந்த உயிர் செல்லக்கூடிய பாதையை நோக்கி அவனுடைய பார்வை உயர்த்தப்படும். அந்த உயிரை அவன் பார்ப்பான், சென்று கொண்டிருக்கும் பாதையை பார்ப்பான். அதுதான் ஒரு மனிதன் இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய கடைசி பார்வை. உறவினர்களை, தாயை, மனைவியை, குழந்தைகளை, செல்வத்தை, இந்த உலகத்தை அவன் பார்க்கக்கூடிய கடைசி பார்வை. அதற்கு பிறகு அவன் அல்லாஹ்வை எத்துணை முறை அழைத்தாலும் சரி, மீண்டும் அவன் இந்த பூமிக்கு வருவதற்கு வாய்ப்பு அளிக்கப்படாது. அவன் கொண்டு செல்லப்படுவான். அவனுக்கும் இந்த பூமிக்கும் இடையிலே ஒரு திரை போடப்படும். அவனுக்கும் மறுமை நாளுக்கும் இடையிலே கபருடைய வாழ்க்கை அவனுக்கு கொடுக்கப்படும். அவன் பூமிக்கு திரும்பி வர இயலாது. அவர்கள் யாராக இருந்தாலும் சரி. கண்ணியத்துக்குரியவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மரண வேதனையை பார்த்து, கடினமான அந்த வேதனையை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார்கள். என் தந்தைக்கு வந்த சோகமே, என் தந்தைக்கு வந்த கஷ்டமே என்று அழுது கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ அலா அபீகி கர்புன் பஅதல் யௌம். ஆயிஷ் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே, என் மகளே, உன்னுடைய தந்தைக்கு இன்றைய தினத்திற்கு பிறகு எந்த கஷ்டமும் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கவலைப்படாதே. அப்படி என்றால் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு கஷ்டத்தை அந்த நிலையிலே அனுபவித்திருப்பார்கள் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இறுதி நிலையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள். இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ரஹிமஹுல்லாஹ். ஆயிஷா அவர்கள் சொல்லுகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய கழுத்து பகுதிக்கும் என்னுடைய நெஞ்சு பகுதிக்கும் இடையிலே படுத்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மயக்கமான நிலையிலே இருந்து கொண்டிருந்தார்கள். அப்போது என்னுடைய சகோதரன் வந்தான். அவருடைய கையிலே மிஸ்வாக்குடைய குச்சி இருந்தது. அல்லாஹுடைய தூதர் அதையே பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் கேட்டேன், அல்லாஹுடைய தூதரே, அதை உங்களுக்காக நான் எடுத்து கொடுக்கவா என்று. அல்லாஹுடைய தூதருடைய இறுதி நேரங்கள், இறுதி நிலைமைகள். அல்லாஹுடைய தூதர் தலையை அசைக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை எடுத்து கொடுக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே இருந்த பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து தங்களுடைய முகங்களிலே தேய்த்து கொண்டே சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி சக்கராத், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி சக்கராத். படைத்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை, மரணத்திலே ஒரு விதமான மயக்கமான நிலை இருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ். யாருக்கு வேதனை? அல்லாஹ்வுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே இந்த உலகத்திலே அவன் படைத்த படைப்புகளிலே அல்லாஹ் ஒரு படைப்பிற்கு கண்ணியத்தை, உயர்வை, மதிப்பை கொடுத்தான். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதிப்பை போன்று அல்லாஹ் படைத்த அத்துணை படைப்பிலும் அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கவில்லை. அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மரணத்திலே ஒரு விதமான மயக்கமான நிலை இருக்கிறது, மரணத்திலே அந்த வேதனை, சக்கராத்துல் மௌத், அந்த சக்கரத்துடைய வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு கீழே இருந்த பாத்திரத்திலே கைகளை இட்டு முகங்களை தேய்த்து கொண்டு இருந்தார்கள். பிறகு தங்களுடைய விரலை உயர்த்தி சொன்னார்கள், ஃபி ரஃபீக்கில் அலா, உயர்வான அந்த நண்பனிடத்திலே, உயர்வானவனிடத்திலே நான் செல்லப் போகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு கைகளை கீழே இட்டார்கள். அல்லாஹுடைய தூதருடைய உயிர் பிரிந்திருந்தது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை இது. ஆனால் என்னுடைய நிலைமை எப்படி இருக்கும் இந்த நேரத்திலே? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே, மன் கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தഖலல் ஜன்னah. யாருடைய இந்த உலகத்திலே அவன் பிரியும் பொழுது அவன் பேசக்கூடிய கடைசி பேச்சாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மாறிவிடுகிறதோ, அமைந்து விடுகிறதோ, அவர் சொர்க்கம் செல்லுவார். கண்ணியத்துக்குரியவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹுவை என்னுடைய மரண நேரத்திலே கேட்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எல்லோருக்கும் கொடுப்பான். ஆனால் அதை நாவுகளால் உச்சரிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் யாருக்கு அருள் செய்தானோ அவர்களுக்குத்தான் கொடுப்பான். அந்த அருள் செய்யப்பட்ட கூட்டத்திலே நான் இருக்கின்றேனா? எப்படி நான் அதை அறிவது? என் வாழ்க்கையில் என் நிலைமையை நான் இப்போது சோதித்து பார்த்தால் அறியலாம். அல்லாஹோடு எனக்கு இருக்கக்கூடிய நெருக்கம் என்ன? அல்லாஹுடைய புத்தகம் அல் குர்ஆனோடு எனக்கு இருக்கக்கூடிய நெருக்கம் என்ன? அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களோடு அவர்களை நேசிப்பதிலே எனக்கு இருக்கக்கூடிய இடம் என்ன? பாவங்களை விட்டு நான் விலகுவதற்காக எவ்வளவு முயற்சிக்கின்றேன்? அல்லாஹுவை எந்த அளவு நான் அஞ்சுகின்றேன்? ஷைத்தானை என்னுடைய எதிரியாக பாவித்து எந்த அளவு அவனை விட்டு நான் தூரமாக வாழ்கின்றேன்?
அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்காக, அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவதற்காக அல்லாஹ்விடத்திலே எத்துணை முறை கண்ணீர் சிந்தி அழுதிருக்கின்றேன். என் கண்கள் எந்த அளவு அல்லாஹுவை அஞ்சி இருக்கின்றன, என் கரங்கள் எந்த அளவு அல்லாஹ்விடத்திலே அழைத்து கேட்டிருக்கின்றன என்று என்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்குவதிலே நான் ஒவ்வொரு நாளும் சிந்தித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அருள் பெற்ற கூட்டத்திலே எம்முடைய பெயர்களையும் அல்லாஹ் பதிவு செய்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்லுகின்றான், யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபித் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்டவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்துவான் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும். முஃபஸ்ஸிர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே அந்த வார்த்தையை உறுதிப்படுத்துவான் என்றால் அவர்களுடைய மரண தருவாயில் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கூறிய நிலையிலே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக.